பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முருகனடியார் சேனலில் புதிய தொகுப்பாக சீதா கல்யாணம் என்ற தொகுப்பை திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் அருளுடன் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். Muruganadiargal Srinivasan Viswanath. Welcome to all devotion viewers of Muruganadiargal channel YouTube. I am going to present a new playlist of Sita Kalyanam with Sri Krishnapremi Anna discourses, devotional discourses. Thank you very much for supporting on this. Thank you very much. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachiyambathi Shanmugan Karohara. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
பிரவச்சனம் பண்ணும்போது கல்யாணம் வந்துடுறது. இந்த கல்யாண உற்சவம்னு சொன்னா அவரவர்கள் யதாசக்தி கல்யாணத்துக்கு செய்யற மாதிரி எல்லாரும் செய்யறா, சந்தோஷப்படுறா. நித்திய தம்பதிகளான திவ்ய தம்பதிகளான அனன்ய தம்பதிகளான அவர்களுக்கு செய்யக்கூடிய மங்களம் நமக்கே வர்றது என்கின்றது சத்தியம் இல்லையோ? அத்தகைய ஒரு கல்யாண உற்சவம் அப்படின்னா அவ்வளவு பேர்கள் சந்தோஷமா இருக்கிறாளே. அவாபசோபாம் அதிகாம் முகுந்தகானார் வேதாந்த தேசிகர். ஏற்கனவே கிருஷ்ணன் சுந்தராகாரனாச்சே கிருஷ்ணனுக்குனால், கிருஷ்ணனுக்கு ஏற்கனவே பிரம்மச்சாரியா இருந்தான். கிருஷ்ணாஷ்டோத்திரத்துல அனாதி பிரம்மச்சாரினே நமஹா அப்படின்னு ஒரு அர்ச்சனை கூட உண்டு. அப்பவும் சோபிக்குதான் சோபிச்சானாலும் கூட ருக்மிணியை குட்டிய தூக்கின பிறகு அவாப சோபாம் அதிகாம் முகுந்தா, அதிகமான சோபையை அடைஞ்சார் அப்படிங்கிறார். பொதுவா லோகத்திலேயே ஸ்ரீமான்கிற பதம் கல்யாணம் ஆன பிறகுதான் உபயோகப்படுத்துவான், அதுக்கு முன்னாடி போட மாட்டான். அப்ப சர்வேஸ்வரனுக்கு கூட கல்யாணம் ஆன பிறகுதான் ஸ்ரீமத்துவம் வருது. இல்லாது போனால் சர்வேஸ்வரன் கூட கிரகஸ்தனா ஆகலைன்னா தரித்திரம் தான். கிரகஸ்தனா ஆன பிறகுதான் சர்வேஸ்வரனு கூட ஸ்ரீமத்துவம் வருது அப்படின்னு சொன்னா, அப்போ அத்தகைய ஒரு சீதா கல்யாணம், அப்பேற்பட்ட ஒரு ஸ்ரீமத்துவத்தை யாரும் விரும்ப மாட்டாங்க. அது எவ்வளவு ரசமா இருக்கும் தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அதுக்குன்னு ஒருத்தர் தபசு பண்ணினார் விஸ்வாமித்திரர். அந்த பாக்கியம் தனக்கு வரணும்னு ஸ்ரீமத் ராமாயணத்துல முன்னாடியும் பின்னாடியும் வேறு எங்கேயும் அந்த ரிஷி தலை காட்டல. அப்படி கல்யாணம் பண்ணி வச்ச பிறகு அந்த தேவி அப்புறம் பட்ட பாடெல்லாம் தனக்கு தெரிய வேண்டாம்னு தெரிஞ்சு விட்டாரோ. அப்புறம் தலைமை தலைமை நடுப்புற எங்கேயோ தண்டகாரண்யத்துல விஸ்வாமித்திரருடைய ஆசிரமம் இருந்தது, போனார்ன்றது கூடாது. பாலகாண்டத்தோட அவர் ராமாயணம் பூர்த்தி ஆயிடுச்சு. அண்ணன் உள்ள ராமாயணம் விஸ்வாமித்திரருக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது. பாலகாண்டத்துல சீதா கல்யாணத்தை முக்கியமா நிற்கிறார் இல்லையா அந்த ரிஷி, கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டார். அந்தண்ட ராமாயணம் தெரியாது. எங்கேயோ கௌசிகி நதி கரையில எங்கேயோ ஹிமாச்சல பிரதேசத்துல கண்டறியாத இடத்துல அவருடைய ஆசிரமம், அங்க போய் உட்கார்ந்து உண்டு. இந்த கல்யாண கோலமாக சீதாராமனை பார்த்தாரே, அதையே ஜென்மாபுரா சிந்தனை பண்ணிட்டு அது எனக்கு போரும் அப்படின்னு உட்கார்ந்துருக்க.
அந்த ஒண்ணும் தெரியாதவர் அப்படி உட்காந்துட்டார். அதுக்காக அவர் தபசு பண்ணாராம். சித்தாசிரமத்துக்கு அதுக்காக தான் வந்தாராம். என்ன தபசு என்ன சித்தின்னு மட்டும் அவர் சொல்லிக்கல. பகீரதன் தபசு பண்ணா கங்கை வரணும்னு ராமாயணத்துல சொல்றார், அவரே தான் சொல்றார். அதே போல நீர் என்னத்துக்கு தபசு பண்ணீர், கழிப்பாரும் இல்லை, என்னத்துக்காக தபசு பண்ணேன்னு சொல்லவும் இல்லை. அவருடைய கதை பிரம்மரிஷி ஆகணும்னு தபசு பண்ணியிருக்காரு. அது முன்னாடி சித்தாசிரமத்துல பண்ண தபசு எதுக்கு, சித்தாசிரமத்துல பண்ண யஜ்யம் என்னத்துக்கு அப்படிங்கிறத பிரகடனம் பண்ணிக்கல. ஆனால் காரிய சித்தியை ஆயிடுத்துங்கிறார். ராமர் வந்து யஜ்யத்தை நிறைவேற்றின பிறகு என்னுடைய காரிய சித்தியை ஆயிடுத்துங்கிறார். மகாஜானியான அவர் திவ்ய ஜானோபபன்னாஸ்தே ராமன் திருஷ்டா மகர்ஷயாங்கிற கோட்டியில மகர்ஷியினுடைய கோட்டியில உள்ளவர்களே முதல்ல நிற்கிறவர். அதனாலதான் எல்லா ரிஷிக்கும் முந்திண்ட அகம் வேத்மின்னு சொல்லிட்டு வந்தார். ஸ்ரீராமன பரமாத்மான அவர் தெரிஞ்சிருக்கிறதுனால, சீதையையும் மகாலட்சுமின்னு தெரிஞ்சிருக்கிறதுனால இந்த ரெண்டு பேர்களுக்கும் ஒரு திருக்கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதா அவருடைய யாகம், அவருடைய தபசு, அவருடைய சர்வத்தினுடைய சித்தியும் அதுதான் என்று நிச்சயமா தெரிகிறதே. ராமலட்சுமணர்களை அழைத்து கொண்டு மகர்ஷிகள் எல்லாரையுமே அழைத்து கொண்டு மிதிலா நகரத்தை நோக்கி புறப்பட்டு போறாரு மகர்ஷி. பிரேம தர்மத்தை காட்டுறாருங்க. சித்தாசிரமத்துல இருந்த சகல பசுபட்சிகளும் அவர் பின்னாடியே புறப்பட்டு எடுத்துன்னார். பசுபட்சிகள் எல்லாம் கூட புறப்பட்டதுன்னா அப்ப எவ்வளவு பிரேம அவைகளிடத்துல இருந்திருக்கும் அப்படிங்கிறது நிச்சயமா தெரிகிறது இல்லையா? அதை காட்டுறாரு. பசுபட்சிகணாஸ்தைவ சித்தாசிரம நிவாசினா அனுஜக்முகு மகாத்மானம் விஸ்வாமித்ரம் தபோதனம். அவ்வளவு பிரேமையா அவ்வளவு சகஜமா எல்லாரிடத்திலையும் பழகிருக்காருன்னு தானே தெரியறது. சுள்ளு சுள்ளுன்னு விழுவாருன்னு விஸ்வாமித்திரன் நாம மனோபாவனையில ஒரு கல்பனை பண்ணக்கூடாது. சுண்டு மூஞ்சியா இருப்பாருன்னு கல்பனை பண்ணக்கூடாது. ரிஷிகளை நமக்கு என்ன புரியும்? அதனால லோகத்துல பரிச்சயமானது காமம், கோபம், கலகம் எல்லாம் பரிச்சயமா இருக்கே தவிர ரிஷிகளை யாருக்கும் பரிச்சயமாகல. அதனால இந்த கலகத்தையும் இந்த காமத்தையும் இந்த கோபத்தையும் ரிஷிகளிடத்துல ஆரோபிச்சு அநேகமா அப்படித்தான் இருப்பார் அப்படின்னு நீயா குருட்டு யோஜனை பண்ணிட்டு இருந்தா ரிஷிகள் என்ன பண்ணுவா? ரிஷிகளுடைய சமதர்மம், ரிஷிகளுடைய பிரேம தர்மம் அங்க இருக்கு. அதே ராமாயணத்துல இருக்கு, அதை பார்க்க கூடாதோ? பசுபட்சி கணாசைவ சித்தாசிரம நிவாசினா, அந்த பட்சிகள்லாம் பின்னாடியே பரப்பட்டுடுதா. மிருகங்கள்லாம் சிங்கம் புலி கரடி எல்லாம் சைதன்ய மகாபிரபு பிருந்தாவன யாத்திரை மாதிரி பின்னாடியே வந்துடுதான். விஸ்வாமித்திரர் என்ன பண்ணாலும் அந்த சிங்கத்தெல்லாம் அப்படி தட்டி கொடுத்து, பையா சமத்தான் இங்கே இரு, இந்த ஆசிரமத்துல இரு, புலிய பார்த்து இங்கே நீ சமத்தாரு, ஒன்னும் பயம் இல்லை, ராட்சசிகள்லாம் ஒழிஞ்சு போயிட்டா சமத்தா இரு என்று சொல்லிட்டு போறாராம். அதெல்லாம் அப்படியே வழியை அனுப்புறதுக்கு வந்துட்டு நிக்கிறத மாதிரி அப்படியே நின்னுட்டு பார்த்து ஏங்கி நிற்கிறதா. மகர்ஷிக்கு இது தாற்காலிகமான ஆசிரமம். அவருக்கு கௌசிகி நதிக்கரையில தான் அவருடைய ஆசிரமம். அவருடைய இந்த பிரேம தர்மம் இந்த பசுபட்சிகளோட மட்டும் நின்னுடல. அவருடைய பிரேம தர்மம் அப்பாவும் அம்மாவும் தியாவா பிருத்திவி, பிருத்திவி தான் அம்மா, சொர்க்கம் தான் ஆகாசம். சகோதரி யாரு அவருக்கு நாள் கௌசிகி நதியாம். என் தங்க தாங்க, எங்க அக்கா தாங்க ஓடின்னு இருக்காருங்கிறா.
பிரகிருதியோட உறவு கொள்றதா மகர்ஷிகளுடைய சபாவம். அது தெரிஞ்சு கொடுத்தனா அப்புறம் யாருக்கும் தன்னை அனாதைன்னு தோணவே தோணாது. பெரிய மகாநதியினுடைய அக்கறை கரையில உட்கார்ந்து இருந்தாங்க. யார் போறாங்க? என் சகோதரி தான் போயிட்டு இருக்கார். விஸ்வாமித்திரர் சொல்றார், கௌசிகி நதியை பார். அந்த நதிக்கு கௌசிகின்னே பேர் வச்சுட்டார். இவர் கௌசிகரோ இல்லையோ, அந்த நதிக்கும் கௌசிகின்னு பேர் வச்சு என் சகோதரி தான் சகோதரி தான் சகோதரி தான் லோகக்ஷேமார்த்தமகா நதியா பிரவகிச்சென்றாள், லோகக்ஷேமார்த்தமகா நதியா பிரவகிச்சென்றாள் என்று பார்த்துட்டே இருக்காரு. அதே போல ஜான் ஜன்ஹுங்கிற ஒரு மகரிஷி ஜான்ஹவி இவள் என்னுடைய பொண்ணு அப்படிங்கிறார் கங்கைய. இப்படியெல்லாம் லதா விருட்சங்களோட ஆகாசத்தோட பூமியோட நதிகளோட உறவு கொள்றதுக்கு விசாலமான ஹிருதயத்தை கொடுக்கறது நம்முடைய சாஸ்திரங்கள்லாம். அந்த ஹிருதயம் வந்துடுத்தானா நமக்கு குறுகின மனோபாவம் வராது. குறுகின மனோபாவம் நமக்கே நம்மளை கண்டா பிடிக்காத பண்ணிவிடும். கடைசியில அவளை பிடிக்கல இவாளை பிடிக்கல அப்படின்னு பண்ணிட்டு வந்து கடைசியில தாத்தா தன்னை பிடிக்கலன்னு முடியும். அதுக்கு என்ன பண்ணிவிட்டோம், என்னத்துக்கு பிறந்தோம், எல்லாருக்கும் எல்லாருக்கும் கசப்பா நான் ஏன் இருக்கோம், எல்லாருக்கும் கசப்பா நீயே நீ தான் பண்ணிண்ட. கடைசியில பார்த்தாங்க லோகம் பூரா மதுரம் ஆயிடும். லோகம் பூரா மதுரமாயிடும். எல்லாம் தித்திக்கிறதே எல்லாம் தித்திக்கிறதேன்னு ஒரு வித்தியம் தான் மது வித்யேன்னு பெயர் உபனிஷத்துல. எதுனால் எல்லாத்தையும் பிரம்மஸ்வரூபமா பார்த்துட்டேயானால், எது மதுவெல்லாம் விட மதுன்னு தெரிஞ்சுட்டேயானால், எல்லாத்தையும் விட மதுரமானது எதுன்னு தெரிஞ்சுட்டானால் அந்த வெள்ளை கட்டி போட்டா உப்பு கூட தித்திக்க ஆரம்பிச்சிடும். பாகற்கா கறி கூட வெள்ளை கட்டி கொஞ்சம் போடுறது உண்டே, அதனாலே பாகற்கா கறி கூட தித்திக்க ஆரம்பிச்சிடும். அதுபோல பிரபஞ்சமே தித்திக்க ஆரம்பிச்சிடும் பிரம்மஸ்வரூபத்தை பார்த்தோமானால். விஸ்வாமித்திரர் ராமலட்சுமணர்களை அழைத்து கொண்டு சஞ்சாரம் பண்ணி கொண்டே கங்கா தீரம் வந்து சேர்ந்து விட்டார். போகிற பாதையிலே சோனா நதியின் ஒரு நதி தீரத்துல ஒரு நாள் தங்கினார். அதை தாண்டி கங்கா தீரம் வந்துவிட்டார். கங்கை கரையில ஒரு நாள் ராத்திரி தங்கினதும் எந்தெந்த தீர்த்தங்களுக்கு போகிறோமோ அந்த தீர்த்த மகாத்மியத்தை கேட்கணும். தீர்த்த மகாத்மியம் தெரியாம போய் முழுகிறத காட்டிலும் முழுகாதபடியே ஆத்துல தீர்த்த மகாத்மியம் தெரிஞ்சுண்டா போறோம். தீர்த்தங்களுடைய மகிமா அதுதான். கங்கா கங்கேதி யோ ப்ரூயாத் யோஜனானாம் சதைரபி முச்சதே சர்வ பாபேபியா விஷ்ணுலோகம் சகச்சதின்னு. கிரகத்துல ஏதோ பைப்புல ஸ்நானம் பண்றோம், கங்கே கங்கே அப்படின்னு நினைக்கிறோம். இல்ல ஷவர் பாத்து டோன்னு கொட்டும் போது அடாடா கங்கையில ஸ்நானம் பண்றாப்புல இருக்கே, ஹரித்வாரம் மாதிரி இருக்கே என்ன நினைச்சு ஸ்நானம் பண்ணா கூட சந்தோஷம் தான். ஆனா கங்கையில போயிட்டு தோஷம் சொல்றதை காட்டலாம். கங்கையில ஸ்நானம் பண்ணும் போதே கங்கையை தோஷம் சொல்றதை காட்டலாம். அப்போ புண்ணிய தீர்த்தத்தினுடைய மகாத்மியம் தெரிஞ்சுக்கிறதானே முக்கியம். ஞான கங்கைன்னா முக்கியம். எதுவும் ஆச்சாரத்தை காட்டிலும் தியானமும் ஞானமும் தான் முக்கியம். வரமைன கங்கா ஸ்நானமே மனசா, தியானமே வரமைன கங்கா ஸ்நானமே மனசா அப்படின்னு விட்டார் தியாகராஜ சுவாமிகள். ராமனை தியானம் பண்றதே எனக்கு வரமான கங்கா ஸ்நானம்.
கங்கைக்கு நான் சமப்பட்டு போக வேண்டிய அவசியம் இல்லைன்னார். கங்கா ஸ்நானத்தை நிறுத்தி விட்டார். சரி, கிட்டக்கதானே இருக்கு சேது ஸ்நானம்னார். கோடி நதுலு தனுஷ்கோட்டி உண்டக இன்னொரு கீர்த்தனத்துல சொல்றார். கோடி நதிகள் தனுஷ்கோட்டியில இருக்குன்னு கஷேத்திரம் சேஷையா சொல்றார். தனுஷ்கோட்டிங்கிற தீர்த்தம் சேது. அந்த தனுஷ்கோட்டிங்கிற கஷேத்திரத்துல கோட்டி நதி இருக்குன்னு அர்த்தம். மற்றொன்று என்னன்னா, ராமபிரானுடைய தனுஷனுடைய கோட்டி இருக்க, அந்த கோட்டினுடைய பக்கத்துல சரணகமலம் இருக்கு, சரணத்தினுடைய பக்கத்துல கீழ் தனுஷனுடைய கோட்டி இருக்கு, அங்க கோட்டி தீர்த்தம் இருக்குன்னா ராமபிரானுடைய சரண தியானமே போதும். அது சாட்சாது கங்கை பிரவகித்த திருவடி, அதை தியானம் பண்ணினா போதும் சர்வ நதி ஸ்நானம் அப்படின்னு. அதனாலே நாம் கிரியைகள்ல ஈடுபட்டு தியானத்தை இழக்கிறத காட்டிலும் தியானத்துல ஈடுபட்டு கிரியையை இழக்கிறது சிரேஷ்டம் அப்படிங்கிறதுதான் ஞான மார்க்கம். தியானம் இருக்கணும், எப்பொழுதும் பகவான் இடத்துல தியானம் இருக்கணும் அப்படின்னு காட்டுறாளே. கங்கை கரையில உட்கார்ந்து கொண்டு கங்கா பிரபாவத்தை விஸ்வாமித்திரர் சொல்ல ஸ்ரீ ராமபிரானே கேட்கிறார். கங்கையினுடைய பிரபாவத்தை சுருக்கி சொல்லுவோமானால், இந்த இடத்துல ஹிமவானுடைய புத்திரி கங்கை அப்படின்னு சொல்லப்படுறது இங்க. அயோத்தியா காண்டத்துல ராமசுவாமி கங்கை கரையில வந்து நிற்கிறாருங்கும் பொழுதே விஷ்ணு பாதோத்பவா கங்காங்கிறார் வால்மீகி. பூர்வ ரூபம் ஹிமவானுடைய புத்திரியாக சொல்றது அவதாரம். அவளுடைய பூர்வ ரூபம் எங்கன்னா பகவானுடைய பாதத்திலிருந்து ஆவிர்பவிச்சவள் அப்படிங்கும் பொழுது திரிவிக்ரமனக நாராயணன் சர்வ ஜகத்தையும் அளக்கும் பொழுது பிரம்மதேவன் விஷ்ணுவனுடைய பாதத்துல பூஜை பண்ண அப்பொழுது அந்த பாத தீர்த்தமானது கங்கையாக விழுந்தது என்று புராணம் சொல்றது. வாம பாதாங்குஷ்ட நக நிர்பின்னோர்த்வாண்ட கட்டாக விவரேண அந்த பிரவிஷ்டா யா பாஹ்ய ஜலதாரா. பகவானுடைய பாதத்திலேருந்து வந்தது விஷ்ணுபதிங்கிற கங்கை. அவளுக்கு அப்ப விஷ்ணுபதின்னு பெயர். பிரம்மாவனுடைய கமண்டல தீர்த்தம். ஆதாவாதி பிதாமகஸ்ய நியம வியாபார பாத்ரே ஜலம் பశ్చాత్పన్నగసాయినో பகவதகா பாதோதகம் பாவனஹ பூய சம்புஜடா விபூஷணமணிகே ஜன்ஹோஹோ மகர்ஷேரியம் கன்யாகா கல்மஷஹாரிணி பகவதி பாகீரதி பாது மாம். ஆதிசங்கரருடைய கங்காஷ்டகம். கங்கா மகாத்மியம் பூரா சொல்றார் ஒரே ஸ்லோகத்துல. ஆதாவாதி பிதாமகஸ்ய நியம வியாபார பாத்ரே ஜலம். ஆதி பிதாமகனார் கூடிய பிரம்மதேவனுடைய கமண்டலு தீர்த்தம். பశ్చాதி பன்னகசாயினஹ பகவதஹ பாதோதகம் பாவனம். கங்கா பிரவாகம் மாதிரியே அந்த சொல் வரிசைகள். பன்னகசாயினஹ பகவதஹ பாதோதகம் பாவனம்.
பகவான் திரிவிக்ரம பகவானுடைய பாத தீர்த்தம் மகா பிரவாகமகா அந்த பாத தீர்த்தம் விஷ்ணு பாதத்திலேன்னு உண்டானதுனால விஷ்ணுபதினு பெயர். பிரம்மலோகத்துல ஓடி வராள். பிரம்மலோகம் தாண்டினால் உடனே தபோலோகம், மகர்லோகம். மகர்லோகத்துல தான் துருவசுவாமி இருக்கார். துருவ மண்டலம். பரமபாகவதா ஔத்தானபாதிகி அஸ்மத் குலதேவதா சரணாரவிந்தோதகமிதி யாம் அனுசவனஹு. பரமபாகவதோத்தமனான துருவன் ஒரு நாளைக்கு மூணு தடவை ஸ்நானம் பண்றாராம். அதுல அஸ்மத் குலதேவதா சரணாரவிந்தோதகம், என்னுடைய குலதெய்வமான நாராயணனுடைய பாத தீர்த்தம் என்று அதுல ஸ்நானம் பண்றார். அதுக்கு பிறகு துருவனிடத்திலேருந்து ஓடி வந்து சப்த ரிஷிகள் இருக்கிறார்களே அந்த மண்டலத்துல விழ அந்த சப்த ரிஷிகளுடைய ஜடா ஜடாகலாப சூட்டங்களாலே பவித்திரமாறது. பிறகு தேவநகரத்துல விழறது. சொர்க்கத்துல வந்து வியர்வை நாட்டம் இல்லாத திருமேனுடைய தேவதாஸ்திரிகளுடைய அமரி கபரி பாரத்னாலே சுகந்திதமா இருக்கான் அந்த கங்கை. கங்கைக்கு அந்தந்த இடத்துக்கு வெவ்வேறு பெயர். சொர்க்கத்துக்கு மேல ஓடும் பொழுது விஷ்ணுபதினு பெயர். சொர்க்கத்துக்கு வந்த பிறகு மந்தாகினின்னு பெயர். பிறகு சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வரணும் கங்காதேவி. யார் தபசு பண்றால்? பகீரதன், சூரியவம்சத்து ராஜா. சூரியவம்சத்திலே சகர சக்கரவர்த்தின்னு ஒரு ராஜா இருந்தார். அஸ்வமேத யாகம் பண்ணினார். குதிரையை கொண்டு போயிட்டான். தாரக மந்திரம் ஜபம் பண்ணினாதான் இந்திரன் மாலையை கொண்டு போக மாட்டான். பாக்கி என்ன புண்ணியம் பண்ணினாலும் கெடுப்பர். தபசு பண்ணினா ரொம்ப ஊர்வசியை அனுப்பிச்சு கெடுத்து விடுவன். கர்மா பண்ணினா குதிரையை கொண்டு போடுவன், வேற ஏதாவது அனாச்சாரத்தை உண்டாக்கி கெடுத்து விடுவன். தாரக மந்திர ஜபம் பண்ணினா ஒண்ணும் பண்ண முடியாது அந்த வயலால. அதனால எட்ட கண்டு நிற்கிறத தவிர இந்திரன் குதிரையை கொண்டு போயிட்டான். அந்த குதிரையை கொண்டு கபிலாசிரமத்துல கபிலருடைய எதிரில் கொண்டு நிறுத்தி விட்டான், கட்டி விட்டு போயிட்டான். இவ்வளவு தூரம் எங்க வர போறான் அந்த பசங்க? சகர சக்கரவர்த்திக்கு அறுபதனாயிரம் புத்திரர்கள். அவர்களை குதிரையை தேடிண்டு வான்னார். அவர்கள் பாதாளத்தை கொடைஞ்சு கொண்டு உள்ள போனார். அதனாலதான் சாகரம்னு பெயரு சமுத்திரத்து. சமுத்திரம்ங்கிறது வேற, சாகரங்கிறது வேற. அதனால சகர சக்கரவர்த்தியால நிர்மாணம் பண்ணப்பட்டுதான் சாகரம், அதுக்கு முன்னாடி சமுத்திரம் கிடையாதுன்னு நினைக்க கூடாது. சகர சக்கரவர்த்தி பிள்ளைகளால நிர்மாணம் பண்ணப்பட்ட ஒரு பாகத்துக்கு, ஒரு போஷனுக்கு சாகரம்னு பேர். அந்தண்ட சமுத்திரம் இருக்கு, நில ரத்னாகரம் அந்தண்ட இருக்கு. இவர்கள் அதுக்குள்ள நுழைஞ்சார். உள்ள இங்கேருந்து
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.